இந்தியாவிலேயே ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்தை வளர்த்துவிட்டவர்கள் திமுக அதிமுக தான் என பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் முத்துவை ஆதரித்து பிரேமலதா விஜயகாந்த் ஈசநத்தம் பகுதியில் திறந்த வேனில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், இந்தியாவிலேயே ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்தை வளர்த்துவிட்டவர்கள் திமுக அதிமுக தான் என குற்றச்சாட்டு தெரிவித்தார். தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக தேமுதிக உருவாக்கப்பட்டதாகவும், ஆனால் விஜயகாந்திற்கு மக்கள் ஆதரவு அளிக்காதது மன வருத்தத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 2011-ல் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது விஜயகாந்த் செய்த மிகப்பெரிய தவறு என்று வேதனை தெரிவித்த பிரேமலதா, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது தமிழகத்தை தலைகுனிய செய்யக்கூடியது என்பதை மக்கள் புரிந்து கொண்டு மாற்றத்தை ஏற்படுத்திட வேண்டும் எனவும் அவர் பேசினார்.
தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக ஓட்டுக்கு காசு கொடுக்கிற கலாச்சாரத்தை வளர்த்து விட்டவர்கள் திமுகவும் அதிமுகவும் தான். இன்னைக்கு தமிழ்நாடே இந்திய அளவிலே தலை குனிந்து வெட்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு சென்றுட்டாங்க. இந்த மறுதேர்தல் என்பது இன்னைக்கு நம்ம பெருமை கொடுக்கக்கூடிய தேர்தல் இல்லை, தமிழத்தை தலைகுனிய செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இன்னைக்கு இருக்கு.